வணக்கம் தினகரன்.
வணக்கம் சார்.
புத்தாண்டு பிறந்துருச்சு.
ஆமா, 2025 எல்லோருக்கும் நல்ல ஆண்டாக அமையணும் அப்படிங்கிறதோட நம்ம வந்து தொடங்கலாம்.
ம் ம் ஆமாம், கண்டிப்பா. சரி, நம்ம வழக்கமாக பேசுகிற இந்த நியோமேக்ஸில் என்ன அப்டேட் ஆகிட்டு இருக்கு இப்போ?
ஆமா ஆமா, நியோமேக்ஸ்ல நிறைய அப்டேட்ஸ் இருக்கு.
ம்
இனிமேட்டு நம்ம வந்து தினமும் neomax பற்றி பேச வேண்டிய கதைகள் இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம இதை எடுத்துக்கணும்.
ம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்ப ஒரு மாதத்திற்கு ஒருக்க அப்டேட்டுங்கிறது போய், வாரத்துக்கு ஒருக்க அப்டேட்டுங்கிறது போய், நாளுக்கு ஒரு அப்டேட்டுங்கிறது இன்னைக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு.
ம் இப்போ neomax தரப்புலையும் அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆமாம்மா, நீங்க சொல்ற மாதிரி கம்பெனி தான் இப்ப கொடுக்குது அப்டேட்டு.
நம்ம கம்பெனியே அப்டேட் கொடுக்குது. அப்போ நம்ம அதையும் பார்த்து பேச வேண்டியது இருக்குது.
கண்டிப்பா.
சரி, மக்கள்லாம் வந்து வீதிக்கு போராடலாங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
இப்ப
என்ன இருக்குன்னு தகவல் அது?
ஆமாங்க சார், நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம்.
ம் ம்
அதாவது ஒன்றாக அணிதிரள போகும் முதலீட்டாளர்கள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு குறிப்பா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்றை வந்து கிரியேட் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு போகணும்.
ம்
ஒரு உள்ளேயே பேசிட்டு இருக்கிற மாதிரி நீதிமன்றத்துக்குள்ள இதா இருக்கு, அரசு கொண்டு போகணும் அப்படிங்கறது அவங்களுடைய மையமான நோக்கம்.
அரசாங்க கவனத்துக்கு கொண்டு போகணும். ம் மீடியா வெளிச்சத்துக்கு கொண்டு போகணும்.
குறிப்பா வந்து மீடியாவோட கவனத்தை எதிர்கொள்ளணும், அரசனுடைய பார்வைக்கு வந்து வரணும்.
ம்
முக்கியமா அதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள், அவங்க இந்த கட்சி அந்த கட்சின்லாம் சொல்லல, A to Z எந்த கட்சியா இருந்தாலும் எங்க பிரச்சனையை பேசினா போதும்பா அப்படிங்கிற மனநிலைக்கு அவர்கள் வந்து வந்திருக்கிறாங்க.
ம் அப்ப அந்த அந்த அறிவிப்புக்கு அப்புறம் பார்த்தா neomax விடுவது செட்டில்மெண்ட் பண்றேன்னு வீடியோ எல்லாம் போட்டோஸ் எல்லாம் போட்டாங்க.
கண்டிப்பா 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 அது அது அந்த கதைகள் வந்து நிறைய இருக்கு.
அது என்ன கதை அது? ம்
இதுல முதல்ல வந்து இவர்கள் வந்து அணிதிரள்றதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. அதுல இன்னொரு கூடுதல் தகவல் வந்து என்னன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த ஜெயபால் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து ஒரு மாவட்ட அளவுல பாஜகவுல பொறுப்புல இருக்காரு.
ம் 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 சரி.
அவர் நியோமேக்ஸ்ல வந்து பணத்தை போட்டு ஏமாந்துருக்கிறாரு.
பாஜக வந்து பணம் போட்டு ஏமாந்தவரா?
பணம் போட்டு ஏமாந்தவர் அவர் வெளிப்படையா பகிரங்கமாகவே அவருடைய மாநில கட்சி தலைவருக்கு இந்த பிரச்சனையை வந்து நீங்க வந்து மத்த எவ்வளவோ விஷயங்கள் வந்து அண்ணாமலை வந்து பேசுறாரு, சாட்டையில அடிச்சுக்கிறாரு, நீ வந்து சாட்டையெல்லாம் அடிச்சுக்க வேண்டாம், எனக்கு இந்த பிரச்சனையை வெளியில வந்து பேசுற மாதிரி செய்யுங்க அப்படின்னு ஒரு பகிரங்கமா ஒரு கடிதமே எழுதியிருக்கிறாரு.
சரி, ஆச்சரியமா இருக்கு. ஆ ம் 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 இது தொடர்பு கொண்டார் அவர் தான் அவருக்கு அண்ணாமலை.
அவர் நேரா வந்து தொலைபேசியிலையும் வந்து அவரை தொடர்பு கொண்டு பேச முயற்சி செய்திருக்கிறாரு.
ம்
ஆனா ஒரு மாவட்ட அளவுல பொறுப்புல இருக்கிற நபராலேயே அவரை வந்து ரீச் பண்ண முடியல.
ம்
அதுவும் அவர் வந்து தனிப்பட்ட பிரச்சனைக்காக அவர் வந்து பேசல.
பேசல.
நான் பணத்தை போட்டு ஏமாந்துட்டு எனக்கு பணத்தை வாங்கி கொடுத்தளவான்னு அவர் கேட்கல.
ம்
மாறா நியோமேக்ஸ்ல இத்தனை பேர் வந்து முதலீடு போட்டு ஏமாந்துருக்கிறாங்க, அந்த ஏமாளியில நானும் ஒருவானா இருக்கிறேன். இது இன்னைக்கு தமிழகம் முழுவதும் வந்து பேச வேண்டிய ஒரு பிரச்சனையா இருக்குது, நீங்க பேசுங்க தலைவான்னு தான் அவர் வந்து ஒரு நல்ல முறையில வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
சரி.
ஆனா அதுவே இது வரைக்கும் வந்து பேசாமல் புறக்கணிக்கப்படுது இருக்கு.
சரி, இனி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பேச வாய்ப்பு இருக்கு. சரி சரி, அடுத்து.
ஓகே, இது ஒண்ணு. அப்ப இதிலிருந்து தான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் இது வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. அதுல என்ன சிக்கல் வருதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, நியோமேக்ஸோட அந்த தந்திரமே இவர்கள் எந்த விதத்திலையும் ஒன்று சேர்ந்து விடக் கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்குது.
சரி.
அதற்கு அவங்க வந்து பல்வேறு வகைகள்ல முயற்சியை வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் சமீபத்துல வந்து நம்ம திருச்சியை சேர்ந்த அந்த சீனியர் சிட்டிசனுக்குன்னு சொல்லி ஒரு தனி சங்கம் வந்து அமைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த நபர், அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போடுறாரு.
நீங்க பேசுங்க.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க இல்லைன்னா மூத்த குடிமக்களுக்கு இந்த மாதிரி பணம் செட்டில்மெண்ட் கிடைச்சிருக்காது.
சரி சரி
ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வேலையில என்னுடைய சார்பா வந்து நீங்க வந்து கமலக்கண்ணன் சாருக்கும் பாலா சாருக்கும் நன்றி சொல்லிருங்க.
சரி.
உங்க மக்கள்கிட்ட அவங்களுடைய மனநிலையை பத்தி நான் கேட்க போறேன். உங்க முன்னிலையில நான் கேட்க போறேன்.
ம். ரெண்டாவது உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா பொது வாழ்வில் இருக்க மாதிரி உங்களுக்கு பூராத்துக்கு நீங்கள் நல்லா செஞ்சீங்க. உங்களுக்கு முதல்ல நன்றி.
ஆமா, அந்த செட்டில்மெண்ட் பத்தி நீங்க என்னமா நினைக்கிறீங்க?
இவ்வளோ நாள் சென்னாலும் முழுவதே கொடுத்துட்டீங்க போகிறோம்.
சத்தமா.
அதுக்கு நமக்கு நன்றி.
ஸோ பணம் வரும்னு நினைச்சீங்களா?
நாங்கள் நினச்சிட்டு தான் இருந்தோம். நாங்கள் நம்பிக்கை இருந்துச்சு.
சரி, நம்பிக்கை இருந்தது உங்களுக்கு, நிறுவனத்து மேல நம்பிக்கை இருந்தது. சரி சரி சரி.
ஆண்டவனை போல சொல்கிறோம், நம்பிக்கை இருந்துச்சு.
பாய், நீங்க சொல்லுங்க பாய், உங்க மனநிலை எப்படி பாய் இருந்தது? உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? நீங்க உட்காருங்க.
சும்மா
அதாவது மனநிலை பாதிச்சிருந்தேன். ஆனால் பணம் கிடைக்குங்கிற நம்பிக்கை கடைசி வரலையும் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா கடைசி வரலையும் நாங்கள் எந்த இதுக்கும் போகல. கடைசி வரலையும் எங்களை கூப்பிட்டு போனது இவங்க ரெண்டு பேரும் தான். என்ன எங்களை மனம் தளராமல் இருந்து என்னை முதல் நன்றி யாருக்கு சொல்லணும்னாக்கா எங்கள் ஆண்டவனுக்கு, ரெண்டாவது நன்றி சுந்தரனுக்கும் இவங்களுக்கும்.
அழாதீங்க, அழாதீங்க.
அந்த மீட்டிங் எல்லாம் சூப்பராக பேசுனீங்கல்ல, அதை நம்பலாம் நாங்கள் அன்னைக்கு.
சரி சரி சரி.
நான் ஆண்டவர் நம்புறேன்ப்பா.
ஆமாம்.
எல்லாமா நல்லா ஒன்று அழகாங்க உட்காருங்க.
ஆண்டவர் அண்ணனை கொடுத்துருக்கிறாரு, சார் கொடுத்துருக்காரு, சார் ஹெல்ப் பண்றாரு.
உச்ச கட்டத்தில் தான் நாங்கள் உங்கள் வீட்டில் போய் நின்றேன்.
உட்காருங்க.
இல்லைன்னா நாங்கள் எங்கள் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு தெரியாது.
உட்காரு உட்காரு
சும்மா
உட்காரு உட்காருங்க. பாய், வயசாகி போச்சு, ஆப்ரேஷன் பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்படாத. உட்காருங்க உட்காருங்க. அது ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு.
ஆ.
உட்காரு உட்காரு உட்காரு. நீங்க வாங்கய்யா.
ஆ.
வெங்கடாசலம் ஐயா, நீங்க ஞாபகம் இருக்கா?
ஆ.
முதல்ல முதல்ல வாட்ஸ்அப்ல போட்டீங்க, ஞாபகம் இருக்கா? எனக்கு யாராவது உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்க கலெக்ஷன் பண்ணி கொடுத்தோமா?
ஆமா. ஆமா. ஆமா.
இப்போ உங்களுக்கு பணம் வந்துருச்சா?
வந்துட்டு
என்ன பணம் வரும் நம்பிக்கையோடு இருந்தீங்களா?
நம்பிக்கையோட இருந்தேன். ரொம்ப
சரி, இப்போ என்ன இப்ப உங்க மனநிலை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
உடம்பு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? இந்த பணத்தை வந்து பேங்க்ல போடுங்க.
ஆட்டும்.
என்ன புள்ள குட்டிங்கன்னா நம்பி கொடுத்து ஏமாந்துறாங்க.
சரி.
பேங்க்ல போட்டு வட்டி வருதுல்ல, வட்டி வச்சு நீங்க ஒழுங்கா வந்து சமாளிச்சிங்க.
ஆமாம். ஆ.
ஏன்னா கடைசியா இருக்கீங்க, கடைசி காலத்துல இருக்கீங்க, தனிமையில் இருக்கிறீங்க நீங்க.
ஆமாம். ஆமாம்.
அதெல்லாம் என்ன பண்ணணும்?
ஆ.
பத்திரமா பேங்க்ல போடணும்.
ஆ. போட்டு.
இப்ப பத்திரமா பணத்தை கொண்டு போனேனே.
ஆ.
இப்படி வாங்க,
நன்றி சார்.
இங்கிட்டு வாங்க, சரி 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 சரி.
சார் ரொம்ப நன்றி.
வாங்க. கொஞ்சம் அப்படியே இருங்க, கொஞ்சம் கழிச்சு போவீங்க. டீ வாங்கிட்டு சொல்லுவாங்களா? டீ சாப்பிட்றீங்களா?
அம்மா உங்களுக்கு வயசு என்னம்மா? உங்களுக்கு வயசு என்ன?
70 ஆயிடுச்சு.
70 வயசு. சரி, 70.
70.
சரி சரி. எப்படிப்பா அந்த நிறுவனத்துக்கு போட்ட பணம் வந்துடும் நினைச்சிங்களா?
எங்கேருந்து
இந்த நிறுவனத்தில் பணம் போட்டீங்களா? 1 லட்சம் போட்டீங்களா? வந்துடும் நினைச்சிங்களா?
பேட்டி
எல்லாரோட உதவி கொண்டு கொடுத்துட்டேங்க.
ஸோ நிறுவனத்தோட நம்பிக்கை இருந்தது.
வாங்க சார்.
சரி சரி. இப்போ கிடைச்சப்ப சந்தோஷமா இருக்கீங்களா?
மேலும் மேலும் நிறுவனத்தை வெற்றி அடைய அல்லாஹ் கிருபை செய்யும்.
ஓகேம்மா. நிறுவனம் வெற்றியடைய அல்லாஹ் கிருபை செய்வான். ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
எந்த ஊருமா? எந்த ஊர்?
ஐயா நீங்க முகவரா?
கும்பகோணம்.
ஆமாம் சார்.
வாங்க வாங்க ஐயா. நீங்க முகவர் தானே?
ஆமாம் சார்.
யாரை கூட்டு வந்தீங்க? சாரையா?
சார் செல்வராஜ்.
ஆமாம்,
சார் என்னையா ஆச்சு கை?
காய் இரட்டை விழுந்து கெட்டு போட்டுருக்கு.
உங்களுக்கு வயசு என்னாச்சு?
ஏன்னா 82.
82 வயசு ஆச்சு. சரி, நீங்க யாரியா அவருக்கு?
நான் அவர் கஸ்டமரு, நான் எஸ்கெச்.
ஓ, நீ எஸ்ஹெச்சா?
ஆமாம்.
சரி, உங்க மனநிலை எப்படி இருந்தது?
ஒன்றும் வழி தெரியாமல் இருந்தேன். அந்த நேரம் வந்து ஒரு லீடர் வந்து எனக்கு ஒரு உங்கள் லிங்க் அனுப்புனாங்க, மூத்த குடிமக்கள் சங்கம் சார்பாக.
ஆ சரி. ஆ
அதில் Contact பண்ணோன்னு ஒரு தொடர்பு கிடச்சி, அதனால் சார்லாம் சேர்த்து விட்டேன்.
சரி சரி.
இன்னைக்கு சார் ரொம்ப சந்தோஷம். நேற்று நைட்டு
சாரை சேர்த்து விட்டீங்களே, பணம் வாங்கி கொடுப்போம் நம்பிக்கை இருந்ததா?
அது நம்பிக்கை இருந்தது.
நம்பிக்கை இருந்தது, நம்பிக்கை இருந்தது
நம்பிக்கை
சரி
எப்படி.
கடைசி நம்பிக்கை. நான் இவங்களை யார்ட்டையும் கேட்கவே இல்லை. கேட்டு பாருங்க, பணத்தை பற்றி கேட்கல.
சரி சரி. ஆ ஆ சரி.
அதனால் ரொம்ப நன்றி.
வரட்டும்.
சங்க செயல்பாட்டுக்கு வாழ்த்துக்கள்.
மூத்த குடிமக்கள் சங்கத்துக்கு எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டாம், சங்கம் தான் அது காரணம்.
சங்க ஆமாம் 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 ஆமாம்.
நமக்கு பின்னாடி நீங்களாம் இருக்கிறதா எங்களுக்கு பலம்.
ம் ம் ம்.
நான் மட்டும் கிடையாது, நானும் சாரும் கிடையாது, நீங்களே எங்க பின்னாடி இருக்கிறதா ஒரு பலம்.
ஆமாம்
நாங்க கடவுளை நம்புறோம், இந்த நிறுவனத்தை நம்புறோம், நீங்களும் நம்பி இருந்தீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதுக்கு உங்களுக்கு என்ன மனமார்ந்த நன்றிகள்.
ம்
அப்ப கோர்ட்ல கேஸ் இருக்கு, EOW போலீசார் நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு அதிருப்தியில வந்து ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் வந்து இருக்கிறாங்க.
ம் ம்
இவ்வளவுக்கு மத்தியில செட்டில்மெண்ட் நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன்.
இவர் வந்து
இது அப்பனா வந்து என்னன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தவன்லாம் கேனப்பாயிலுங்க, போய் வந்து முட்டாத்தனமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கோர்ட்டு கொடுக்கும், EOW போலீசார் கொடுக்கணும், நீ வந்து தேவடா காத்துட்டு இருக்கீங்களா, இங்க பாரு மாப்பிள்ள எல்லாம் பணம் வாங்கிட்டாங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க.
ம் ம் செட்டில்மெண்ட் யார் பணம் கொடுத்தது? யார் கொடுத்தது பணம் கொடுத்தது யாரு?
பணம் கொடுத்தவர் வந்து மதுரையை சேர்ந்த சோலை ரவி அப்படிங்கிறவர் வந்து பணம் கொடுத்திருக்கிறார். அவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் வந்து செய்யற.
ம் இல்லையே, ரவுடி பட்டியலில் இருந்தாருன்னு சொல்ற, ரவுடி இருந்தாருன்னு சொல்றாங்களா அதை பத்தி?
ஆமா, அதனுடைய கதைங்கிறது வந்து வேற.
ம்
அந்த சோலை ரவிங்கிறது யார் அப்படிங்கிறதுக்கு அடுத்தது நம்ம வந்து போலாம்.
அடுத்த கட்டம். சரி சரி.
அதாவது இதுல ஒரு பாயிண்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, இவங்க வந்து ஏதோ ஒரு விதத்துல செட்டில்மெண்ட்டை வந்து கொடுக்கறதுக்கு நாங்க முயற்சி பண்றோம், அப்படி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு எடுக்கப்பட்ட ஒரு படம்.
ம் அதாவது
10 லட்ச ரூபாய் வச்சு பணம் காட்டியிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம்.
அப்ப
இதை வந்து நம்ம வந்து செட்டில்மெண்ட்னு எடுத்துக்க முடியாது.
இந்த வீதிக்கு போராட தயாரான மக்கள் எல்லாம் கொஞ்சம் பிரேக் போடுறதுக்கான வேலை வந்து.
கண்டிப்பா நீங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நடக்கிற உரையாடல்கள், அவங்களுக்குள்ள இதை அந்த இதெல்லாம் வந்து பார்த்தோம்னாலே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். ம். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ம்.
அதாவது ஒருத்தவங்க ஒரு கருத்தை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா உடனே அடுத்து எதிர்கருத்து சேர்ந்து நம்ம போலாம்னா யாருமே எனக்கு தலைமை வேணாம். ஏன்னா விரக்தியில இருக்கிறாங்க.
ம்.
எவனை நம்பி போறது, எல்லாரும் நட்டாத்துல விட்டுட்டாங்க, அல்லது இது இப்படி போனா கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல இருக்காங்க. இப்ப போராட்டம்னு சொன்னாலும் ஒன்று கூடுறதா, சேர்ந்து போய் மனு கொடுக்கறதா, தனித்தனியா மனு கொடுக்கறதா, ரோட்ல உட்கார்றதா, ஆர்ப்பாட்டம் பண்றதா, இதுலயே 1008 கேள்வி.
ம். ம்.
நீ வர முடியுமா? இப்ப அவங்க இப்படி ஒருத்தவங்களையும் கேள்வி கேட்டு இன்னும் சொல்ல போனா அதுல ஒரு பெண்மணியுடைய ஒரு ஆதங்கமாக வந்து என்னன்னா, நீதிமன்றத்துல கேஸ் போட்டதுனாலதான் இவ்வளவு சிக்கலாயிடுச்சு இப்படிங்கிற மாதிரியா அது பல்வேறு மனநிலையில இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரி மனநிலையில இருக்கிறவங்கள இந்த வீடியோங்கிறது, இவர் போட்ட இந்த வீடியோங்கிறது குறிப்பிட்ட அளவுக்கு வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு.
இல்ல, வெறும் 10 லட்சம் ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்துருக்கிறாரு.
அதாவது பாசிட்டிவா, அதாவது எல்லாருக்கும் 1 லட்சம் சார், 10 பேருங்க. அந்த ஆளை கூட்டிட்டு வந்ததை நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு இது எல்லாமே ஒரு சில காட்சிகளோட ஒத்து போகும்.
ம்.
சில இந்த மூட்டு வலி தைலம் மருந்து கொடுக்குற மருத்துவர்கள் வந்து ஒரு 10 பேர்த்த கூட்டு வருவாங்க. அவங்களே கூட்டு வந்து ஒரு ஸ்டுடியோவில் உட்கார வச்சு, நான் வரும்போது இப்படி நொண்டிக்கிட்டு வந்தேன், ஐயா கொடுத்த மருந்தை வந்து தடவுனோடனே நான் நிமிர்ந்து நடக்கிறேன், இந்த பாரு நான் ஜாக்கிங் போறேன், நான் வந்து ஸ்விம்மிங் பண்றேன் அப்படின்ட்டு வந்து 70 வயசு கிழவன் கூட வந்து பேசுவாங்க.
ம். சரியா.
அந்த மாதிரி ஒரு 70 வயசுக்கு மேல ஆன ஒரு 10 பேரை கூட்டி வந்து ஆளுக்கு 1 லட்சம், அதுல ஒரு அம்மா வந்து போட்டதே 1 லட்சம், அந்த 1 லட்சம் அப்படியே திருப்பி அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
எந்த பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடையாது. போட்ட வரைக்கும் வந்தது சந்தோஷம், அதை கூட வந்து எடுத்து காட்டு அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அந்த அம்மாவை வந்து வெகுளித்தனமா மஞ்சள் பையில இருந்து எடுத்து காட்டுது.
என்னம்மா நீங்க தான் 2 நாள் தூங்காம இருந்தீங்களா?
ஆமாம், நாங்கள் தூங்கவே இல்லை சார். எதுக்கு தூங்காமல் இருக்கணும்? நீங்களாம் இருக்கே, நான் எதுக்கு தூங்காமல் இருக்கேன்?
சரி சரி சரி. இல்லை யாரோ சொன்னாங்க நீங்க தூங்கவே இல்லை, பணம் வரப்போது சந்தோஷத்தில் தூங்கல அப்படின்னாங்க.
அது தூக்கம் இருந்தது அவங்க.
சார், பணம் வரணும்.
உண்மைதான் அது?
உண்மை உண்மை.
இல்லை எனக்கு தகவல் வந்தது, பணம் வரப்போது சந்தோஷத்துல சரோஜாம்மா தூங்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி உங்க கூட வந்தவங்க சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான் இல்லையா?
இல்லை சார்,
சரி சரி. பணம் வரப்போது சந்தோஷப்பட்டீங்க. இப்போ வந்துருச்சா?
ஆமாம், வந்து
கையில் வந்துருச்சா பணம்? பணத்தை எடுத்து உங்க கையில் காமிங்க பார்க்கலாம். எவ்வளோ போட்டீங்க?
1 லட்சம்.
1 லட்சம். 1 லட்சம் இருக்கா?
ம்,
இருக்கா? சரி, சந்தோஷம் தானே? ஆ ரைட்டுமா ரைட்டுமா.
சந்தோஷம் சார், சந்தோஷம்.
ம். ம்.
அப்ப இதன் மூலமா நாங்க பொய்யெல்லாம் சொல்லல, டிராமா பண்ணல, உண்மையா நாங்க கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்றாங்க.
இல்ல இல்ல. ம்.
அப்ப இந்த இடத்துல நமக்கு எழ வேண்டிய கேள்வி வந்து என்னன்னா, இந்த 10 லட்ச ரூபாய் யார் கொடுத்தது? இந்த சோலை ரவிங்கிறவர் வந்து கொடுத்திருக்காருன்னா அவர் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பண்றவர்.
ம்.
அப்ப அவருக்கு வந்து என்னன்னா, இந்த neomax நிறுவனம் அந்த சுந்தர் தியாகராஜன் மற்றும் அந்த சங்கத்துல வந்து செயலாளராக இருக்கக்கூடிய இன்னொரு நபர் 2 பேர் பேர்ல 6 ஏக்கர் நிலத்தை எழுதி கொடுத்ததாகவும், ஆமா அது வெளிப்படையா சொல்றாங்க, வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
அப்படி எப்படி எப்படி ஆடியோ ஆமா, அந்த ஆடியோ கேட்டேன் நான்.
ஆடியோ பதிவு இருக்கு, வீடியோ பதிவு இருக்கு, அதை நம்ம வந்து பதிவிடலாம்.
ம். ஆமா, ஆடியோ.
இப்பொழுது நிறுவனத்துக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் சோலை ரவி, அவர் எனக்கு வயதில் கம்மியாக குறைந்தவராக இருந்தாலும் அவரை நான் அண்ணன் என்று அழைப்பேன். அவர் இந்த நிறுவனத்துக்கு இப்பொழுது பக்கபலமாக இருக்கிறார். அவரை அணுகி கேட்டேன், எப்படி போயிட்டு இருக்கு, எப்படி செட்டில்மெண்ட் பண்ண போறீங்க, எங்களுக்கு ஏதாவது செய்யணுமே, எங்களுக்கு வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து முகவர்கள் யாரும் ஓடி ஆடி போய் சேல் பண்ண முடியாது, பிளாட்டுகள்லாம் விற்பனை செய்ய முடியாது, இந்த சூழ்நிலை எங்கள் சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எப்படி நீங்கள் செட்டில் பண்ண போறீங்கன்னு அவர்கிட்ட சாதாரணமாக உரையாடி கொண்டிருக்கும் பொழுது அவர் எனக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னார். அந்தப்படியே நானும் ராமகிருஷ்ணன் சார், செயலாளர் ராமகிருஷ்ணன் சார் அவர்களும் அவரை போய் சென்று சந்தித்தோம். அவர் ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பான ஒரு காரியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தினார். அதாவது ஒரு நபரை அறிமுகப்படுத்தி அவர் மூலமாக ஒரு சிறு தொகையை பெற்று அந்த தொகையை வைத்து நாங்கள் வந்து சிவகங்கையில் வந்து ஒரு 6 ஏக்கரில் வந்து நிலம் வந்து என் பேர்லையும் ராமகிருஷ்ணன் சார் பேர்லையும் பதிவு பண்ணியிருக்கோம். அது ஏன் எங்கள் பேரில் பதிவு பண்ணியிருக்கேன்னா, தோழர்களே நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும், சங்கத்தின் பேரில் பதிவு பண்ண முடியாது. அதனால் எங்கள் பேரில் அவங்க பதிவு பண்ணி கொடுக்க அவர் ஆலோசனை சொன்னப்போ நான் அதை ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டு அதன் நாங்கள் வாங்கிய 6 ஏக்கர் நிலத்தையும் 4 4 4 கோட்டராக பிரித்து 24 கோட்டர் வருங்க. 24 கோட்டர் ஏக்கரையும் இந்த மாதிரி பெஸ்ட் பை மெத்தட் மூலமாக செட்டில் பண்ணாதான் நம்ம மூத்த குடிமக்களுக்கு ஏதாவது செய்ய முடியும் என்ற நல்ல ஒரு நோக்கத்துடன் ஒத்துக்கொண்டோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது 2 குவார்டர் ஏக்கர், 2 கால் ஏக்கர் நிலத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறார்கள். அந்த அட்வான்ஸ் தொகையை தான் சோலைரவி சார் அவர்கள் என்னையும் ராமகிருஷ்ணன் சாரையும் அழைத்து, நீங்கள் ஒரு இந்த வாரம் வந்து ஒரு 10 பேருக்கு நீங்கள் செட்டில்மெண்ட் கொடுக்கலான்னு எங்களை வந்து 10 பேரை அறிமுகப்படுத்த சொன்னாங்க. நாங்களும் அதன்படி அழைத்து சென்றோம். இன்று நல்லபடியாக இந்த நன்னாளிலே பொன்னாளிலே எனது கனவு நிறைவேறியுள்ளது. இவர்கள் செய்கிறதைத்தான் சொல்லுகிறார், செய்ய போறதைத்தான் சொல்லுகிறார்கள், சொல்லும்படி செய்கிறார்கள். ஒருவேளை உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். என் மூலமாக நீங்கள் வந்து நிச்சயமா அந்த பெஸ்ட் பை சிஸ்டத்தில் வந்தீங்கன்னாக்கா ஒரு சிறு தொகை நீங்கள் அமௌண்ட்டை முதலீடு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய லயபிலிட்டி பெரிய அமௌண்ட்டாக இருக்கலாம், சின்ன மீனை போட்டு பெரிய மீனை போடுற பிடிக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் லயபிலிட்டிலாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம், வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம். உங்களுக்கு சொத்துக்களும் மிஞ்சும் தோழர்களே, சொத்துக்களெல்லாம் மிஞ்சும். இன்றைக்கி சிவகங்கை சைட்லாம் மிகப்பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. அது நான் இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய லெவலில் போகும். ஸ்போர்ட்ஸ் அகாடமி சைனாக்கு ஆள் போயிட்டாங்க, அந்த பொருள்கள்லாம் வாங்கி ஆர்டர் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. ஸோ எல்லாமே இப்போ நல்ல பாதையில் போயிட்டுருக்கு. நிறுவனம் நமக்கு உதவியாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாமும் நிறுவனத்துக்கு பக்கபலமாக இருப்போம் என்ற முடிவிலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம். எங்கள் கரங்களை பலப்படுத்துங்கள். நிச்சயமாக மூத்த குடிமக்கள் அத்தனை பேருக்கும் அது சிறிய முதலீடாக இருந்தாலும் சரி, பெரும் முதலீடாக இருந்தாலும் சரி, நாங்கள் வாங்கி கொடுப்போம்.
கேட்டேன் நான்.
ஆமா, அப்ப அந்த ஏக்கர் நிலத்தை வந்து விற்பனை செய்வதற்காக அட்வான்ஸ் தான் அவர் வந்து கொடுத்திருக்கிறார். அந்த அட்வான்ஸ் பணத்தை வச்சு இவர் வந்து 10 பேத்துக்கு வந்து இமிடியேட்டா செட்டில்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்களாம்.
ம் ம் ம்.
மீதி அடுத்த இடத்த வந்து விற்க விற்க வார வாரம் அவர் பார்ட்டியை கூட்டு வந்து வித்து இவங்க ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ண போறாங்களாம்.
EOW police என்ன பண்ணிட்டு இருக்காங்க இதை பத்தி?
அதை தான் நம்ம வந்து EOW போலீசார்கிட்ட கேட்கணும். அவங்க கவனத்துக்கு போச்சாங்கிறது தெரியல.
சரி சரி.
ஆனா EOW போலீசாரோட ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமா சொல்றாங்க. அதுல ஒருத்தரோட தரப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இங்க இவங்க சிக்மா ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கும் பொழுது இந்த மாதிரி வந்து நீதிமன்றத்துக்கு வெளியில செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சிக்மா ப்ராஜெக்ட்னு இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது சட்டவிரோதம் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது எங்களால அவங்களெல்லாம் தடுக்க முடியாதுங்க. அது வந்து நம்ம வந்து ஏன்னா அவன் வந்து அந்த மாதிரியான ஒரு சேனலை தான் அவன் பயன்படுத்துறான்.
ம்.
நேரடியா நியோமேக்ஸோட தொடர்பு இருக்கிற மாதிரி அவன் காமிச்சிட்டு பண்ணுவானா, அதை வந்து பின்னாடி இவங்க வந்து போலீசார் புலன் விசாரணை பண்ணாதான் அது வந்து தெரியும்.
தெரியும். சரி.
ஆனா அதுக்குள்ளார அவங்க வந்து போகல. அது வந்து சிஎம் செல் வரைக்கும் வந்து புகார் கொடுத்து சிஎம் செல்லுல இருந்து வந்து EOW போலீசாருக்கு ஃபார்வர்ட் ஆகி திரும்ப அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவரையே வந்து நேர்ல கூப்பிட்டு விசாரிச்சு சிக்மா ப்ராஜெக்ட்னு சொல்லி வச்சிருக்கிறதுல அவங்க எதுவும் மோசடி பண்ணியிருக்கிறாங்களா, அவங்க மோசடி பண்ணாங்கன்னா எனக்கு ஆதாரம் கொடு, அப்படின்னா நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்.
ம் ம்
அவங்க பொதுவா ஒரு ப்ராஜெக்டை விற்கிறாங்கன்னா அதை எப்படி இது நியோமேக்ஸோட தொடர்புன்னு சொல்லி நான் எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நபர்கிட்ட நான் நியோமேக்ஸ்ல தான் முதலீடு போட்டிருக்கேன், சிக்மால நான் எந்த முதலீடும் போடல, அதனால மேல் நடவடிக்கை எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
அப்ப இது வந்து சிஎம் செல்லுக்கு புகார்.
இல்ல, ஆனா இவர் வந்து நியோமேக்ஸ்னே சொல்றாரு. அவரு இந்த சுந்தர் தியாகராஜன் வந்து நியோமேக்ஸ்ல போட்ட போனா நியோமேக்ஸ்ல போட்ட போனான்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு.
அதுதான் இங்க வந்து முக்கியம். வெளிப்படையா இதுல அந்த வீடியோல நீங்க வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நியோமேக்ஸ்ங்கிறத பேசுறாரு, முதலீட்டுக்கு வந்து நாங்க தீர்வு கொடுத்து விட்டோம் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு.
ம் ம். பேசுறாரு,
அடுத்து நாங்க பாதிக்கப்பட்ட ஏஜென்ட்டுகள் எல்லாருமே சேர்ந்து இந்த முயற்சி எடுக்கிறோம்னு ஒரு பக்கம் வந்து சொல்றாரு.
சொல்றாரு.
இன்னொரு பக்கம் எங்க பேர்ல தான் வந்து 6 ஏக்கரை வந்து எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு.
6 ஏக்கர் எழுதி. ம். சொல்றாரு, என் பேர்ல இருக்குன்னே சொல்றாரு அவரு. ஆ.
ஆமா, என் பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது வந்து நீங்க நீதிமன்றத்தை நம்புனீங்கன்னா இன்னும் லேட்டா தான் ஆகும், நீதிமன்றத்துக்கு வெளியே செட்டில்மெண்ட் பண்றதுதான் வந்து புத்திசாலித்தனம்.
ம்
இது என்னுடைய அரிய வகை கண்டுபிடிப்பு, நான் யோசிச்சு என்னுடைய மூளையில உதித்த திட்டம் இது.
ம்
நான் கம்பெனியை வந்து ரொம்ப கீனா வாட்ச் பண்ணதுனால நான் அப்சர்வ் பண்ணி இந்த தீர்வை நான் வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த வீடியோல வந்து சொல்றாரு.
ம்
அதாவது அந்த வீடியோல கவனிக்க வேண்டிய விஷயங்கிறது வந்து 6 ஏக்கர் நிலத்தை யாருக்கு யார் எழுதி கொடுத்தா, இது வந்து முதல் கேள்வி.
ம்
ரெண்டாவது வந்து அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட்டுக்கு நீங்க வாங்க அப்படின்னு வெளிப்படையா அது அறிவிக்குது அந்த வீடியோ.
ம்.
அப்ப இதற்கு EOW போலீசார் வந்து என்ன சொல்றாங்க, இதை வந்து நமக்கு வெளியே தெரியணும்.
சரி.
ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் காசு கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து பயனுள்ளது தானே, அதை எப்படி நீங்க வந்து வேண்டாம்னு நீங்க வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர்கள் வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு பரிதாபத்தை தேடிக்கிறாங்க. அந்த பரிதாபத்துக்குள்ளார வந்து போகிறாங்க.
ம்
ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல்ங்கிறது வந்து என்ன அப்படின்னா, கோர்ட்டுக்கு போய் EOW போலீஸ்ல போய் நின்னேன்னா உனக்கு தீர்வு கிடைக்காது.
எங்களை என்ன மாதிரி வந்து புகாருக்கு போகாம எங்க பின்னாடி வந்தா ஏதோ உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு மறைமுகமான மிரட்டலாகவும் அவங்க சொல்றாங்க.
1 லட்சம் இல்லை, 1 லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டு பல லட்சம் கொடுத்து அவங்கள வந்து நிப்பாட்டி வச்சுட்டு இருக்காங்க.
அதேதான் அவங்கள வந்து பேச வச்சிருக்கிறாங்க.
அதான் பேசிட்டாங்க. ஆமா,
இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து அந்த சோலை ரவி அப்படிங்கிற அந்த நபர் யாரு அப்படிங்கிற அந்த சாப்டருக்கு நம்ம வந்து வந்தோம்னு சொன்னா அப்பதான் இதனுடைய அந்த டைமென்ஷன் வந்து புரியும். இப்ப அந்த இடத்துல வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனா இவருக்கு வந்து பல்வேறு பின்னணிகள் இருக்குங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். அவருடைய பிறந்த நாள்ல அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய ரவுடிகள் எல்லாரும் 50க்கும் மேற்பட்ட ரவுடிகள் ஒன்று சேர்ந்து இவருடைய பிறந்த நாளை கொண்டாடினாங்கன்னு போலீஸுக்கு தகவல் தெரிஞ்சு திருச்சி ஓடுனதுங்கிறது வந்து 2018 நடந்த சம்பவமா இருக்கு. இவர் திமுகவினுடைய முன்னாள் தலைமை செயற்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறாரு.
அழகிரியோட நெருக்கமான ஆதரவாளர். ம்.
ஜனவரி 2024 தான் அதிமுகவுக்கு வந்து சேர்றாரு. திமுகவுல இருந்த காலம் வரைக்கும் அங்க மதுரையில இருக்கக்கூடிய அழகிரியினுடைய தீவிர ஆதரவாளர்லாம் சொல்ல முடியாது, தீவிர விசுவாசி, அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு இதா வந்து இருந்திருக்கிறாரு.
ம்.
அடுத்தது வந்து இவரால திமுக கட்சிக்கும் அழகிரிக்கும் கெட்ட பேர் ஏற்படுது அப்படின்னு கட்சிக்குள்ளேயே சலசலப்பாகி அப்புறம் அழகிரியினுடைய ஆதரவு நிலையிலிருந்து நேரா வந்து இப்ப உதய ஸ்டாலினுடைய ஆதரவாளரா வந்து மாறி சில காலம் வந்து திமுகவுல நீடிக்கிறாரு. இந்த பின்னணியில தான் அவர் வந்து அதிமுகவுல ஜனவரி 2024 தான் சேர்ந்திருக்கிறாரு.
ம். ம். சரி.
இது ஒண்ணு.
ம்.
இவரை பத்தின அந்த சில வீடியோக்கள் நம்ம வந்து பாக்குறதெல்லாம் வந்து என்னன்னா, ஒரு கெத்தா வந்து போடுற ஒரு வீடியோவுல
மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா சம்பவ கிளப்போட தலைவன், இந்த மொத்த கூட்டத்தோட மிக மோசமான, ஆபத்தான, ஈவு இரக்கம் இல்லாத ஒரு மிருகம்.
அப்படின்னு இவரோட அடைமொழியோட தான் வந்து இவரை வந்து போடுறாங்க.
அடைமொழி.
இவரோட உடன் பிறந்த அண்ணன் சோலை ராஜா அப்படிங்கிறவர் வந்து மதுரை மாநகராட்சியினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு அதிமுக.
ம்.
அவர் வந்து தமிழ்நாடு கபடி கழகத்தினுடைய மாநில தலைவராகவும் இருக்கிறாரு, தமிழ்நாடு ஒலிம்பிக் சீனியர் துணைத் தலைவராகவும் இருக்கிறாரு.
ம்.
இது ஒண்ணு.
ம்.
இதை தாண்டி இவர்களுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுடைய அப்பா சோலை முத்தையா அப்படிங்கிறவர் வந்து ரிட்டையர்டு சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ்.
ம்.
அவர் பேர்ல உசிலம்பட்டி பக்கத்துல டி செட்டியப்பட்டிங்கிற இடத்துல சோலை கலை மற்றும் அறிவியல் கல்லூரின்னு ஒரு கல்லூரியை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க.
வச்சிருக்காங்க.
சகோதரர்கள் 4 பேரு, ராஜா, கண்ணன், ரவிக்குமார், முத்துக்குமார்.
இதுலதான் இந்த ரவிக்குமாருங்கிறவர் தான் இப்ப நம்ம சொல்லக்கூடிய சோலை ரவி.
சோலை ரவி.
அப்ப இந்த பின்னணி, அப்ப இதுல
அப்ப வந்து neomax வந்து இவர்கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டாங்களா?
அதுதான் அடுத்ததை நம்ம வந்து அது என்னங்கிறத யோசிக்கணும். இப்ப இந்த நியோமேக்ஸுக்காக
ம். நீங்க சோலை ரவியோட தொடர்பு கொண்டு பேசுனீங்களா?
ஆமா நம்ம அதை வந்து நம்ம angusam சார்பில் நம்ம வந்து பேசியிருக்கோம்.
பேசணும்
பொதுவுல வந்து என்ன அப்படின்னா அது போய் வித்துட்டு இருக்கோம், வித்து நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலோட நிப்பாட்டிக்கிட்டார். உங்களுக்கு இடம் எங்க இருந்து வந்தது, இது பின்னணி என்னங்கிறதுக்கு நம்ம கேட்டாலும் நான் சென்னையில இருக்கிறேன், நான் வந்துட்டு பேசுறேன் அப்படிங்கிறதான் இருக்கு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, பேசினாலும் அதையும் பேசுவோம் நம்ம.
முழுமையான தகவல் இல்லை. அவர் கொடுத்தாருன்னா அந்த பதிலுக்காக தான் நம்ம காத்துட்டு இருக்கிறோம்.
Right, okay.
அந்த இதோட நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா இந்த பின்னணியில இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கள புகாருக்கு போக விடாம தடுக்குதுங்கிறது வந்து ஒரு பாயிண்ட்.
ம் ம்
ரெண்டாவது பாயிண்ட், இது போன்ற வைத்து இந்த மாதிரி முதலீட்டாளர்களை neomax நிறுவனம் மிரட்டுகிறதா அப்படிங்கிற கேள்வியை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்தே அவங்க வந்து எழுப்பியிருக்கிறாங்க.
ம்
இதை நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கும் கொண்டு செல்லவிருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஓகே,
இதுல இருந்து நம்ம அடுத்ததை நம்ம வந்து பேசுவோம்.
right right right.
okay.